கோடிக்கணக்கான பணம் சேரும் யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா எப்படி தெரிந்து கொள்வது? அதாவது உங்கள் ஜாதகத்தில் முதல்ல லக்கணாதிபதி வலிமையாக இருக்கணும். லக்கணத்தில் எந்த பாவக்கிரகம் இல்லாமல் லக்கணாதிபதி வலிமை பெற்று இயற்கை சுபக்கிரகங்களுடைய பார்வை சேர்க்கையை பெற்றிருக்கணும். ரெண்டாவது தனக்காரகன் அப்படின்னு சொல்கிறது குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து எந்த விதமான பாவக்கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு கேதுவோட சேராமல் பங்கப்படாமல் வலிமை பெற்ற நிலையில் இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக தனஸ்தானம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம், அதனுடைய அதிபதி தனாதிபதி. பாக்கியஸ்தானங்கிறது ஒன்பதாம் இடம், அதனுடைய அதிபதி பாக்கியாதிபதி. லாபஸ்தானங்கிறது 11ஆம் இடம், அதனுடைய அதிபதி லாபாதிபதி. இந்த தன பாக்கிய லாபாதிபதிகள் ஒன்றுக்கொன்று பார்வை சேர்க்கை பரிவர்த்தனை முறைகளில் வலுப்பெற்று இந்த இயற்கை சுபக்கிரகமான குறிப்பாக தனக்காரகன் குரு பகவானுடைய பார்வை அல்லது சேர்க்கை போன்ற நிலையை பெற்றிருந்தால் அதற்குரிய யோக தசைகளும்.